இந்த ராசிக்காரர்களுக்கு மூக்குக்கு மேலே கோபம் வருங்க. ஏன்னா நெருப்பு ராசியாச்சே, கோபம் வரலைன்னா தான் அதிசயம்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துக்கும் பொறுத்த வரைக்கும் இவங்க கோபப்படுறதில்ல. இவங்களுடைய கோபங்கிறது எப்போதும் ஒரு நியாயமான உணர்வாக தான் இருக்குன்னு சொல்லலாங்க. கோபத்தில் உண்மைங்கிறது நிறைஞ்சிருக்கும். பஞ்சபூதத்தில் அடிப்படையில் நிலம், நீர், நெருப்பு, காத்துன்னு பஞ்சபூத தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் உண்டு. அதில் முதல் ராசியை வரக்கூடிய இந்த மேஷ ராசி நெருப்பு தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடியதாங்க. கொஞ்சம் புரட்டுத்தனம், தைரியம், தலைமை பொறுப்பு, கோபம் இது எல்லாமே இயற்கையாக இவங்களுக்கு கூட பிறந்தது. மேஷ ராசிக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தான். இதனுடைய உருவம் ஆடு, ஒற்றை ராசி, சர ராசின்னு சொல்லலாம். நிறம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவப்பு நிறம் சொல்லுவாங்க. ராசியோட கடவுள் முருகப்பெருமான்க. அதனால் நீங்கள் கந்தவேல் முருகனுடைய வழிபாட்டை என்னென்னைக்குமே செஞ்சுட்டு வர்றது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இதெல்லாம் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனையாகவே சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆரம்ப கட்டத்தில் ஒரு சவாலாகவே இருந்திருக்கும். நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே இந்த நேரம் சூட்சமமாக நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. பிரச்சனையை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த நேரம் இருக்குதுங்க. வேலை, வியாபாரம், குடும்பமாக இருந்தால் சின்ன சின்ன போராட்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வெற்றி உங்களுக்கு தான். ஆனால் உறவு வகையில் மட்டும் பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த நேரம் ஆண் பிள்ளைகளாக இருந்தால் தந்தையோட கொஞ்சம் வாக்குவாதம் செய்யறது வேண்டாம், சண்டை போடுறது வேண்டாம், பொறுமையாக இருந்துக்குங்க. பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரம் கூடவே முக்கியம். அதனால துர்க்கை வழிபாடை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மேசராசி என்பது செய்ய பாருங்க. நல்ல பலன்கள்ங்கிறது உங்களுக்கு நாளுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல விரயச்சனி ஏழரை சனி தொடங்கியிருக்குதுன்னு கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் விரயமா இருந்தாலும் இந்த மாத காலகட்டத்தில் வேலை ரீதியாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. வேலை மாறணுமேன்னு பயப்பட வேண்டாங்க. நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம் இனி வரக்கூடிய நாட்களில் உண்டாகும். வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே வளர்ச்சி முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. புதுசாக தொழிலை ஆரம்பிக்க நினைக்கக்கூடியவங்க தாராளமாக செய்யலாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. திருமண யோகமும் சிறப்பாக இருக்குது. ஏழாம் இடம் சொல்லக்கூடியது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மேசராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியை சுக்கரங்கிறதால சுக்கிரனோட அருளால திருமண யோகம் கூடி வரும். பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை துணை அமைவாங்க. ராசநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த நேர காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கிறார். நல்ல கணவன் அமையக்கூட யோகம், அருமையான வாழ்க்கை தொடங்கக்கூடிய நேரம்.
ஆண்களுக்குமே அப்படிதான். இந்த நேரம் உங்களுக்கு மனைவி அமையக்கூடியவர் சிறந்தவர் அமைவாங்கன்னு சொல்லலாம். இள வயசுக்காரங்களுக்கு காதல் உறவு வளரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. பள்ளி போகக்கூடிய மாணவர்களாக இருந்தால் அருமையான மாதம்னு சொல்லலாங்க. சூரியன் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால மாணவர்களுக்கு ஆசிரியருடைய உதவி கிடைக்கும்னு சொல்லலாம். அதுல மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு போகிறதால நல்ல உயர்கல்வி, விருப்பப்பட்ட துறைகள் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய துறைகளால முன்னேற்றம் தரக்கூடிய வாழ்க்கை அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவும் கொஞ்சம் இருக்கும். குடும்பஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதால குடும்ப கவலைகள் கொஞ்சம் வந்து போகலாம். திருமண முயற்சிகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா எளிமையான சிகிச்சையால குணமடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நெருங்கின உறவினர்களுடைய வகையில இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமா செயல்பட்டாக்குங்க. வருமானம் போதுமான அளவுக்கு இருக்க இருக்கும். கொஞ்சம் கருத்து வேறுபாடு, தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல வேதனை ஏற்படாம இருக்கணும்னா அதுல நீங்க கவனம் செலுத்தாம இருக்கிறது நல்லது. வேலையில பொறுத்த வரைக்குமே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு நீங்க எதிர்பார்க்கலாம். இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாம அவதி விடக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு விருப்பப்படக்கூடியவங்க இந்த நேரம் நீங்க முயற்சி செய்யலாம். தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட பணி நிரந்தரம் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறந்த முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். தொழில் அபிவிருத்தி உண்டாகக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. புதுசா ஒரு விற்பனை நிலையை நீங்க திறக்கிறனாலும் தாராளமா திறக்கலாம். வங்கி இதர நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சக கூட்டாளிகள் சுமூகமா நடந்துக்குவாங்க. ஏற்றுமதி துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுப பலன் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறதால நிறைய வாய்ப்புகளை தேடி வரும். வருமான வாய்ப்பு சிறப்பா இருக்குது. மக்கள்கிட்ட செல்வாக்கு அதிகரிக்குன்னு சொல்லலாம். இப்போ மட்டும் உங்களுக்கு தசாபுத்தி சாதகமா இருந்தா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் சரித்திர நிகழ்வுகளை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுப பலன் பெற்றிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை, அதனால லாபகரமான மாதம்னு சொல்லலாம். இந்த நேரம் தசாபுத்தி சாதகமா இருந்தா அரசு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பூமிக்காரனான செவ்வாய் நீச்சம் பெற்று அத்தாஷ்டக ராசியில் இருக்கிறதால கொஞ்சம் உழைப்பு கடினமாக தான் இருக்கும். உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்படலாம். உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வீட்டுல விரைவில் சுபகாரியம் நடக்க இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது. ஆனா வார்த்தைகளை மட்டும் நிதானமா இருந்துக்கங்க. வேற்றுமை பார்க்காம இந்த நேரம் இருக்கிறது நல்லதுங்க. வாழ்க்கை துணையோட உடல் நலன்லையும் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இந்த நேரம் பொருளாதார வளம் சிறப்பா இருக்கும். செய்யக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயத்துல கூட கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல நேரமா தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாம குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடம், அவர் பார்க்கக்கூடிய பார்வை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு புனிதம் அடையுதுன்னு சொல்லலாம். திருமண தடை நீங்கும், மங்கள நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெத்தவங்க வழியில ஆதரவு உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நீங்க செய்யக்கூடிய எந்த விதமான புதிய முயற்சியா இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகனம் வாங்கி மகிழ்வீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதாரத்துல ஒரு நிறைவு. இந்த காலத்துல சகாய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவை பலப்படுத்த குருவுக்கு பரிகாரம் செய்ய பாருங்க. அதாவது குரு பகவான் வழிபாட்டை செய்யறது நல்லது. பொது வாழ்க்கையில இந்த நேரம் நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பல போட்டிக்கு மத்தியில உங்களுக்கு வெற்றி வந்து சேருன்னு சொல்லலாங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை இந்த நேரம் உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கரைந்த சேமிப்பு நீங்க ஈடுகட்டக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல. சுபகாரிய பேச்சுவார்த்தை எல்லாமே முடிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல பட்டதை மறைக்காம பேசுறது வேற. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி தான் ஆகணும். பேச்சுவார்த்தையிலும் கட்டுப்பாடுங்கிறது உங்களுக்கு தேவைப்படுதுன்னே சொல்லலாம். இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு எல்லாமே இந்த நேரத்துல உங்களுக்கு பழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால குலதெய்வ கோவிலுக்கு தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. ஏறாத கோவில் இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லை, எனக்கு இனி கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு வருத்தப்பட்ட குடும்பங்களுக்கு கூட புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உடல் பெருக்கு அதாவது இருக்குங்க. கொஞ்சம் உடல் பருமன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. கோபங்கிறது கூடவே கூடாது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. கூட்டு குடும்பமா இருந்த அண்ணன் தம்பிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குது. அதனால விட்டு பிடிக்க பாருங்க. அனுசரிச்சு போகிறது இந்த நேரத்துல ரொம்ப நல்லது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு மன வலிமை ஒன்று சிறப்பாக இருந்துட்டா போதும். எதிர்நீச்சல் போட்டாவது இந்த நேரம் உங்களால் வர முடியும். குடும்பத்துல நிம்மதி நிலைக்கக்கூடிய வாய்ப்பு, இழந்த கௌரவ பதவி, வேலை கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம், பங்குச்சந்தை, பந்தய வெற்றி, எதிர்பாராத தொழில் லாபம், இது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு அமையுங்க. பொதுவாகவே இந்த நேரம் உங்களுக்கு மேன்மையாக தான் அமைஞ்சிருக்கு. வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களா இருந்தா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டாகும். வீடு வாகனம் மூலமா சுப விரயம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நண்பர்கள், தொழில் கூட்டாளிகளோட கொஞ்சம் இந்த நேரம் நயமா பேச பாருங்க. அதாவது கோபப்படாம பேச்சுல இனிமையா பேசுறது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த காரியத்திலும் சுறுசுறுப்பா இறங்கக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரம் வருமானம் சிறப்பா இருக்குது, ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது. திறமை வெளிப்படுத்த தயங்காதீங்க. இந்த நேரம் சிறப்பான நேரம். குழந்தை பேரு, திருமணம், வீடு, வாகன யோகம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. பாதையில நின்ன கூட வேலை கூட இந்த நேரம் முழுமடையக்கூடிய வாய்ப்பு. சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்ல முடிவுக்கு வரும். சங்கடம் விலகி நன்மை உண்டாகக்கூடிய நேரம். கைவிட்டு போன பொருள் எல்லாமே மறுபடியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த காரியத்திலையும் துணிஞ்சு நீங்க இறங்கலாம். இந்த நேரம் சுகபோக வாழ்க்கை கிடைக்குன்னு சொல்லலாம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம குடும்பத்து மேல ஒரு பற்று உண்டாகும்.
மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வீடு மாற்றம், வேலை மாற்றம் வர விஷயங்கள் ஏற்படலாம். கூட பிறந்த சகோதர சகோதரர்களால சகாயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் லாபம் உண்டாகும். திருமணம், குழந்தை, வீடு, வாகன யோகம்னு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளோட சுப காரியங்கள் இனி நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. ஆக மொத்தம் மனதில் புதுவிதமான மாற்றம் ஏற்படும். திறமைக்கேற்ற பாராட்டு, அங்கீகாரம் கிடைக்குன்னு சொல்லலாம். பயனில்லாத பேச்சை குறைச்சிட்டு செயலில் ஈடுபட பாருங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த அடகு சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலையிலுமே ஆர்வமாக செயல்பட்டீங்கன்னா பிரகாசமான வாழ்க்கைங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையுங்க. தினமுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்சதை நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு உணவு தானமாக நீங்கள் கொடுத்துட்டு வர பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். எத்தனை கிரக தோஷம் இருந்தாலும் தினமுமே நீங்கள் இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. முடிஞ்சவங்க உங்களால் முடிகிற பட்சத்தில் நீங்கள் அன்னதானமாக செய்யறது நல்லது. தினமும் சுந்தர காண்டம் நீங்கள் படிச்சுட்டு வந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்மையான ஒரு பயனாக ஏற்படுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.